ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சப்ஸ்கிரைபர் ஒருத்தர் நம்மளை ஒரு ஃபங்க்ஷனுக்கு இன்வைட் பண்ணியிருந்தார். ஸோ அதுக்காக நானும் போயிருந்தேன். அங்கே நான் எதிர்பார்க்காத ஒரு விஷயம் வந்து நடந்தது. அது மட்டும் இல்லாமல் நம்ம அந்த சப்ஸ்கிரைபர் யாருன்றதை நான் அப்புறம் உங்களுக்கு சொல்கிறேன். முதல்ல இதை பாருங்கள். அந்த ஃபங்க்ஷனில் வந்து பார்த்திங்கன்னா மட்டன் பிரியாணி நானும் ஒரு பிளேட் வந்து வாங்கிட்டு வந்துட்டேன். பொதுவாகவே முஸ்லீம் வீட்டு ஃபங்க்ஷன்னா நம்மள பெரும்பாலும் பேர் வந்து பிரியாணிக்காகவே கலந்துக்கணும்னு ஆசைப்படுவோம். இது வந்து பார்த்திங்கன்னா முஸ்லீம் வீட்டு ஃபங்க்ஷன் கூட கிடையாது. நான் அட்டன் பண்ணது வேறு ஒரு ஃபங்க்ஷனு. இந்த மட்டன் பிரியாணி சீரக சம்பா பிரியாணிங்க. வாசனை செம்மையாக இருந்தது. நல்லாவே உதிரி உதிரியாக இருந்தது. சாப்பிட்டு பார்த்தேன். டேஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா அல்டிமேட்டு. மட்டன் பீஸ்லாம் வந்து பார்த்திங்கன்னா செம்மையாக ஜூஸியாக இருந்தது. சிக்கன் 65யும் வந்து சாப்பிட்டு பார்த்தேன். அதுவும் வந்து பார்த்திங்கன்னா செம்ம ஜூஸிங்க. செம்மையாக இருந்தது பிரியாணி. நான் எதிர்பார்க்கல. என்னென்னா அந்த முஸ்லீம் பிரியாணி, பக்கா முஸ்லீம் பிரியாணி வந்து இங்கே கிடச்சிது. ஆனால் நான் போன ஃபங்க்ஷனு முஸ்லீம் ஃபங்க்ஷன் கிடையாது. அது மட்டும் இல்லாமல் நான் இன்னொரு விஷயம் சொல்லியிருந்தேன்ல, யார் அந்த சப்ஸ்கிரைபரு அப்படின்னு சொல்லிட்டு, அவர் நம்ம திண்டிவனம் பாய் தாங்க. சப்ஸ்கிரைபர் வந்து பார்த்திங்கன்னா ஒரு catering service வந்து வச்சு நடத்திட்டுருக்காரு. அவங்களோட பிரியாணி தான் இது. வேற லெவலில் இருந்ததுங்க. அவரோட கேட்ரிங் சர்வீஸ் பேர் வந்து பார்த்திங்கன்னா ஸ்டார் கேட்ரிங் அண்ட் ஈவெண்ட்ஸுங்க. இவங்க வந்து திண்டிவனத்தில் வந்து சொந்தமாக பிரியாணி கடையும் வச்சு நடத்திட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் கேட்ரிங் சர்வீஸ் வந்து பண்ணிகிட்ருக்காங்க. ஸோ ரொம்பவே சூப்பராக இருந்தது. உங்கள் வீட்டு ஃபங்க்ஷனுக்கு கேட்ரிங் சர்வீஸ் தேவைப்படுதுன்னா கண்டிப்பாக இந்த ஸ்டார் கேட்ரிங் அண்ட் ஈவெண்ட்ஸை வந்து தொடர்பு கொள்ளுங்கள். அவங்கக்கிட்ட நிறைய விஷயம் வந்து கேட்ரிங்கில் வந்து பண்ணிகிட்ருக்காங்க. ஸோ முக்கியமாக வந்து பார்த்திங்கன்னா பிரியாணியில் அடித்து நொறுக்குறாங்க. ஸோ மீண்டும் ஒரு சூப்பரான ஒரு வீடியோவில் வந்து உங்களை மீட் பண்ணுறோம் ஃப்ரெண்ட்ஸ். பாய்.